என்னவாயாச்சு மண்ணா ஒரு ஆணும் இல்ல ஒரு பெண்ணும் இல்லையே ஒரு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்னா ஆதரிக்க ஒரு குழந்தை இல்லையே மண்ணாவா குழந்தை இல்லைன்னு சொன்னா இந்த கூட்டத்துல வந்து இருக்க முடியுமா முடியவே முடியாதுமா இங்க இருந்து ஆரம்பிச்சோம் சரி அப்ப நாகக்கன்னி பெண்கடியானவள் ஆ தன் கணவன் நாகராஜனை அழைத்து எப்படி எழுது புலம்புகள் தெரியுமா எப்படி எப்படி எப்படிம்மா எழுது புலம்புக

É e exatamente... aí,

வந்திருக்கா சரி பொத்தட்டிலே கொண்டு போடுவா கடையதுல கடையதுல தா ஆமா அதனால உலகத்திலே தித்திக்கு முடி தோட்டாத கனிங்கனா அததான் குழந்தையும் கனி பிள்ளை கனி ஆமா எந்த செல்வம் இருக்கோ சோ இருக்கோ எத்தனை செல்வம் இருந்தா என்ன ஆமா அந்த பிள்ளையின் செல்வம் கண்டிப்பாக வேணும் குழந்தை செல்வம் கண்டிப்பா வேணும் ஆமா ஆமா அப்ப வார்த்தா நகக்கண்ணி சரி மலடி மலடின்னு சொல்லி இந்த மானிலத்தார் பேசுகிறார்களே இந்த மானிலத்தார் பேசுகிறார்களே மன்னவா மலடி பட்டம் மாறும் முன்ன நான் மாண்டிட்டாலும் குச்சம் இல்ல கண்டால பாதகத்தி என்ன மாண்டிட்டாலும் குச்சம் இல்லையே

அம்மி பக்கத்து வீட்டு அம்மி எல்லாத்தையும் உள்ள போட்டு முக்கியாது எல்லா அம்மியும் போட்டாச்சு ஆமா இப்போ எதில அரைப்போம் கேட்டுக்கோ எதில மிக்ஸி இருக்கு பாத்துக்கோ ஓ மிக்ஸி சிச்ச போட்டா தேங்க சட்னியா இருக்கும் அது கரண்ட் போயிடும் கரண்ட் போயிடுறேனா எங்க மைனி தேவேக்கி இருக்கா பாத்துக்கோ தேவேக்கி நீ கொஞ்சம் நீட்டிக்கிட்டுமா தெத்து பல்லி அடிச்சு அடிச்சு சட்னிக்குள்ள போடுறோம் நல்ல டேஸ்டா இருக்கும் ரொம்ப கூமா இருக்கும் நல்ல மைனி பல்ல வச்சானா சரி மைனி ரெண்டு நாளைக்கு வாடகை தருமா சரி மைனி குத்தியதார் வழக்கையை உருக்க போட்டு சண்டால பாதகத்து குத்திய பாவமா அது ஒரு பெரிய பாவம் ஆமா குளிய வச்சு நீ அங்க இருக்கணும் ஓ குத்தலமா தப்பே கிடையாது ஆமா சரி வார்த்தா நாகராஜன் மன்னன் என்ன சொல்லுகின்றா நாக கண்ணி இருக்கா இருக்க ஆமா அம்மா அடியே நாக ஏ அம்மா பெண்ணே நாக கண்ணி இல்ல இல்ல இல்லன்னு சொல்லுதியே இல்ல இல்லன்னு சொல்லி வரதப்படாத உனக்கு நான் இல்ல சரி எனக்கு நீ இல்ல ஆமா நாகராஜன் மன்னன் சொல்லுகிறாரு என்ன ஏ அம்மா நாக என்ன உனக்கு நான் குழந்தை எனக்கு நீ குழந்தைன்னு சொல்லுதாரு உனக்கு ஆண் குழந்தை மேல ஆசை இருந்தா என்ன திக்கி வச்சிருக்க சரி பெண் குழந்தை மேல ஆசை இருந்தா நான் உன்னை திக்கி வச்சிருக்கேன் ஆமா நாகக்கி சொல்லதா என் அடையே பைத்தியகார மனுஷா

வீட்டுக்காரி பெர்மிஷன் கொடுப்பா அது பெர்மிஷன் கிடைச்சிருக்க அந்த காலத்துல சரி இப்போ தான் பெர்மிஷனே தேவ இல்லையே அழகு போல ஒண்ணு இருந்தாலும் குரங்காட்ட வச்சிருக்காங்க கேட்ட செப்பினிலாம் சொல்லுங்க என்ன செய்ய தேவப்படுதுல காருக்கு டயர் நாலு வந்து பின்னாடி ஒன்னு இருக்கா ஒன்னு தேவப்படு பாத்தியா பெட்ரோல் போட்டு ஓடுது அதுக்கே தேவப்படுது இரத்தத்துல ஓடுது இரத்தத்துல ஓடுது நமக்கு தேவ இல்லாம இருக்கும் சரியா போச்சு ஆ பார்த்தா நாகக்கண்ணி ஆ நாகக்கண்ணி ரெண்டாம் ஒரு கல்யாணம் முடிச்சா என்ன சரி என்று நாகக்கண்ணி கேட்கும்போது ஆ கேட்கும்போது நாகராஜ மன்னன் என்ன சொல்லுகிறாரு தெரியுமா என்ன என்னமா சொல்லுகிறாரு தன் மனைவி நாக அள்ளி பணம் கொண்டு திட்டாலும் அள்ளி பணம் கொண்டு தீட்டாலும் அள்ளி பணம் கொண்டு தீட்டாலும்

சொல்லியும் பிரயோஜனம் இல்ல நீங்க ஏன் கிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்ல என் தம்பி ஒருத்தர் இருக்கா நீ அவட்ட போய் சொல்லி பாக்கியா அவனுக்கு குழந்தை இல்லன்னு ஒரு பிள்ளை இல்லன்னு தம்பி கிட்ட சொல்லணுமா நம்ம தம்பி கிட்ட சொல்ல நீங்க தப்பா நினைக்காதே என்ன என் தம்பி சோறல கோமரம் தாடி ஒரு கோமரம் தாடி இந்த வருஷம் திருநார போட்டு எலுமிச்ச பழத்தை கொடுத்தாம்னு சொன்னா அடுத்த வருஷம் ரெட்ட புள்ள அடிக்கும் ஒரு ரெட்ட புள்ள அப்பனா ஒத்த புள்ள அடிக்கும் சரி எது இருக்குமா அதனால தம்பி கிட்ட சொல்லணும் அப்ப ஏன் பொண்ணாடி வந்து தம்பி கிட்ட சொல்லணும் உங்க பொண்ணாடி அந்த தம்பி கிட்ட போடுமா அவன் ஊரே உத்துறவன சரி

என்று சொல்லி ஆமோ அம்மையா நாகராஜன் தேவி நாகக்கண்ணி வெங்கொடியானவளோ என்ன செய்றா தெரியுமா என்ன என்ன செய்யுறா சாந்தி கொண்டு बड्डा ने <laughs>

oh அடிக்கக்கூடிய காற்றை ஆகாரமாகவே புசித்து

அப்போ நாகராஜர் நாகக்கண்ணியும் தவம் இருக்கக்கூடிய வேலையில தவம் இருக்கக்கூடிய வேலையில பன்னெண்டு வருஷம் ஆகி ஆண்டவன் நம்மள கண்ணை திறந்து பார்க்கலைய என்று சொல்லி எப்படி எப்படி அழுது புலம்புகிறாள் தெரியுமா எப்படி எப்படி ஆண்டவனை பகவான்